நிறைய மக்கள்கிட்ட பேசும்போது அவங்க சொல்கிற விஷயங்கள் பார்க்கும்போது கவலைகள், எனக்கு இந்த திறமை இல்லை, அந்த திறமை இல்லை அப்படின்னு சொல்லி. எங்களுடைய கல்ச்சரில் என்ன திறமை இருக்கோ அதை வந்து எப்படி இன்னும் இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்றத ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. இல்லாத விஷயத்தை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. என்கிட்ட இந்த திறமை இல்லை, அந்த திறமை இல்லை, என்கிட்ட இது இல்லை, அது இல்லை அப்படின்னு கவலைப்பட மாட்டாங்க. எது இருக்கோ அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு முயற்சி எடுப்பாங்க. மேபி தெரியாத விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தன்கிட்ட இருந்தது போனதை பற்றி பேச மாட்டாங்க, இல்லாத பற்றி பேச மாட்டாங்க, இல்லாத நினச்சி கவலைப்பட மாட்டாங்க. எது இருக்கோ அதை ஹாப்பியாக ஏற்றுக்கிட்டு அதை வச்சு நம்ம எப்படி இன்னும் அடுத்த லெவல் போகலாம், அடுத்த லெவல் போகலாம் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்திலேயே அந்த ஒரு ஃபோக்கஸ்லேயே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹெல்ப் கேட்பாங்க. தனக்கு எது தெரியாதோ, யாருக்கு அது தெரியுமோ தெரிஞ்சவங்ககிட்ட ஹெல்ப் கேட்டு அவங்ககிட்ட இருந்த அந்த ஒர்க்கை வந்து எப்படி நம்ம முடிக்கலாம் அப்படின்றத பார்ப்பாங்க. ஒரு விஷயத்த தெரியலைன்னா தெரியலைன்னு ஒத்துக்குருவாங்க. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயமா நான் பார்க்குறேன். நம்ம இப்படி ஒரு விஷயத்தில் இப்படி ஒரு மக்களை சுற்றி நம்ம இருந்தோம் அப்படின்னா அது அவங்கவுங்களுடைய திறமையை அதை பயன்படுத்த முடியும் அப்படின்றது. அதே மாதிரி யார் யார்கிட்ட யார் யார் எந்தெந்த திறமை வச்சுருக்காங்களோ அதெல்லாம் நம்மளுடைய வேலைகளுக்கு யூஸ் ஆகுமா அப்படின்றத பார்த்து யாருக்கு எதை கொடுக்கணுமோ அந்த விஷயத்தை கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி கொடுப்பாங்க.